அண்ணா நல்ல பெரிய மாடாக தான் அந்த மடியோட இருக்க எடுத்து போடுறேன்ல. இங்கே பாருங்க, நல்ல மடிகாம்பு, சின்ன மாடல், நல்ல பெரிய மாடு, நல்ல வலுப்பமான மாடு. அப்படியே நட பிடிச்சிப்போ பாருங்க, அப்படியே நடக்கிற வீடியோ பாருங்க. நல்ல மடிகாம்புனா ஒரு இருபத்தஞ்சி லிட்டரில் எந்த நேரத்துலையும் கீழே இறங்காத மாடு தான். நீங்கள் வேணால் கூட ரெண்டு லிட்டர் கம்மியாக கூட வச்சுக்கோங்க. நல்ல பெருவெட்டு மாடு, பிரசவிச்ச மாடு, கண்ணு போட்டிருக்கிறது மூணாம் பேர். புடி புடி, இன்னும் நல்லா பிடிச்சி போகலாம், போ போகலாம் போ, நான் சொல்லுவேன் போ. ஆ திருப்ப. நல்ல மடிகாம்பு, கருப்பு ரோசு காம்பு, நல்ல மடிகாம்பு. இதோட பயங்கர காற்று. அப்படியே அதோட கண்டுக்குட்டி கேட்ட கொண்டு போ. முன்னால் ஃபஸ்ட் கண். ஆ கண்டா நான் நல்ல அகுடு, நல்ல காம்பு, இதெல்லாம் எந்த குழப்பமும் இல்லாத பாடு. இந்த நல்ல கருங்காம்பு, ரோஸ் காம்பு, நல்ல முகம் பாருங்க, சிறு முகம். ரெண்டாம் பேருன்னு சொன்னாலே தாங்கு, மூணாம் பேர் உங்கள்கிட்ட போய் சொல்லக்கூடாதுல்ல. பல்லெல்லாம் நல்ல பல், முளைப்பல்லு, குட்டி பசு குட்டி. மாட்டில் ஹைட்டு, சரியான ஹைட்டு மாடு. தம்பி இந்த நேரம் வந்து நின்று இங்கே இந்த தொடக்கட்டை நில்லு. இங்கே பாருங்க, தம்பியோட ஷோல்டரில் இருக்குது பார்த்தீங்களா? ஆ இப்படி.